மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் உலக கிராண்ட் மாஸ்டர்கள் கலந்து கொள்ளும் சர்வதேச செஸ் திருவிழா சுழற்கோப்பையுடன் நாற்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகை. தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் மற்றும் மதுரை வேலம்மாள் கல்வி குழுமம் இணைந்து நடத்தும் சர்வ தேச அளவிலான சதுரங்க போட்டி செஸ் திருவிழா மதுரை ராமேஸ்வரம் சாலையில் உள்ள வேலம்மாள் பொறியியல் கல்லூரி கூட்டரங்கில் நடைபெறுகிறது. வேலம்மாள் கல்வி குழுமத் தலைவர் எம்.வி. முத்து ராமலிங்கம் பெயரில் நடத்தப்படும் இந்த செஸ் கோப்பைக்கான போட்டி டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதி நாளை துவங்கி முப்பதாம் தேதி வரை எட்டு நாட்கள் நடைபெற உள்ளது. ஏ,பி,சி மூன்று பிரிவுகளில் செஸ் போட்டி நடைபெற உள்ள இந்த போட்டிகளில் சர்வதேச மாஸ்டர்களாக வேண்டும் என்ற ஆர்வமுள்ள வீரர்களுக்காகவும், திறமையான வெளிநாட்டு வீரர்களோடு மோதும் திறன்களை உருவாக்கும் வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளது. வெற்றி பெறும் போட்டியாளருக்கு வேலம்மாள் தலைவர் எம்.வி. முத்துராமலிங்கம் பெயரிலான கோப்பையும் இருபது லட்சம் ரூபாய் ரொக்கப்பணமும் வழங்கப்பட உள்ளது. மேலும் முப்பது வகையான ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட உள்ளன. முதல் பரிசாக மூன்று லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூ. இரண்டு லட்சமும் இவை தவிர நாற்பது லட்சம் மதிப்பிலான எட்டு மோட்டார் சைக்கிள்களும் வழங்கப்பட உள்ளது. இந்திய செஸ் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிலான பரிசுகள் ஆகும்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.